ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தக்காளி வதக்கிறது எப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்காக நான் எனக்கு தேவையான அளவு தக்காளி எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் தேவையான அளவு கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கடுகுளுந்து, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு தேவையான பொருள். இப்போ நம்ம எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு கடுகுளுந்து போட்டுக்கிடலாம். கடுகு நல்லாவே வெடிக்குது. இன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் வீட்டில் வந்து இப்போ கொஞ்சம் சில பொருட்களை ஒதுக்க வேண்டியது இருந்ததுனால என்னால் வேறு சமையல் ரெடி பண்ண முடியலை, டைம் ஆகும் அப்படின்றதுனால ஓகே இன்றைக்கி தக்காளியை வதக்கி சாப்பிட்றலாம் அப்படின்னு இன்றைக்கி தக்காளி வதக்க முடிவு பண்ணியாச்சு. அதை உங்களோட ஷேர் பண்ணுறேன். கடுகு வெடித்து உளுந்து கலர் சேஞ்ச் ஆகிட்டு தேவையான அளவு நம்ம கட் பண்ணி வச்சோம் இல்லையா சின்ன வெங்காயம், அதை வந்து சேர்த்துக்கிட்டோம். இதை நல்லா வதக்கிக்கிடணும் வெங்காயத்தை. வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கு. அதோடு நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்கிட்டோம். இது வந்து அஞ்சு நிமிஷம்தான், டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். காரத்துக்கான பச்சை மிளகாய் நல்லாவே வெங்காயம் எல்லாம் கலர் சேஞ்ச் ஆகிட்டு இப்போ நம்ம வெட்டி வச்ச தக்காளியை இதோட ஆட் பண்ணிக்கிட போகிறோம். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்க போகிறோம். தேவையான அளவு உப்பு. நல்லா கிண்டி விடணும். தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லாவே கிண்டி விடணும். தக்காளி நல்லா கிண்ட கிண்ட நல்லாவே மசிஞ்சிக்கிட்டு வருது. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம கிண்டணுன்னா நமக்கான தக்காளி வதக்கல் ரெடி ஆயிரும்.
நல்லாவே தக்காளி வெந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம சூடான சாதத்துக்கு இதை வச்சு சாப்பிட்டோம்னா செம்மையாக அருமையாக இருக்கும். இன்றைக்கி நான் சிம்பிளாக அப்பளப்பு மட்டும் பொரிச்சுக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.